முன்வைக்கிறாங்க.
அதிமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை.
சார், இன்னைக்கு விஜய் வந்து அவரோட நிலைப்பாடு அறிவிச்சாரு, தனியா தான் நிக்க போறேன்னு. அதிகாரத்துல ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்றாரு. நீங்க எப்படி கன்சிடர் பண்றீங்க?
நாங்க திமுக தலைமையிலான அணியில உறுதியா இருக்கிறோம். விஜய் கலை உலகிலிருந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அவர் கருத்துக்களை சொல்கிறார். அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர்ல இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அதை பத்தி உங்களுடைய
அவர் எத்தனையோ பயணங்கள் நடத்தினாரு, இது ஒரு சுற்றுப்பயணம், அவ்வளவுதான்.
சார், இப்ப கடலூர் கிட்ட
இந்த மாநகராட்சி ஊழல் சம்பந்தமா வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கடலூர்ல விபத்து.
முதலமைச்சர் மிக கவனமாக இருக்கிறார். எங்கும் தவறுகள் நடக்கக்கூடாது என்பதிலே தளபதி ஸ்டாலின் உறுதியாகவும் அதே நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் கட்சியை பாதுகாக்கவும் மக்கள் மத்தியிலே நல்லெண்ணம் ஏற்படவுமாக அவர் முடிவுகள் எடுக்கிறார், அறிவிக்கிறார். அதில் ஒன்றுதான் மதுரை மாநகர மண்டல செயலாளர்கள் நீக்கம்.
இந்த பதவி நீக்கம் பண்ணா மக்களோட வரி பணம் வந்து கிடைச்சிருமா? அது மண்டல தலைவர்கள் எடுத்திருக்கதா சொல்லி தான் எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கார், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சார், இப்ப கடலூர்ல.